பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம சிக்ஸர்களா பறந்து சிறப்பா முடிவுக்கு வந்திருக்கு Mumbai Indians versus Delhi Capitals match. Okay, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். பாயிண்ட்ஸ் டேபிள் 6வது இடத்துல இருக்கக்கூடிய Delhi Capitals அணியும் பாயிண்ட்ஸ் டேபிள்ல 9வது இடத்துல தவிச்சுக்கிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸ் அணியும் தான் IPL தொடரோட 43வது லீக் போட்டியில இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது டெல்லியில தொடங்குச்சு. Mumbai Indians captain Hardik Pandya toss win பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அங்க பேட்டிங் செய்ய வந்தது ஜாக் ஃப்ரெஷர். அடேங்க அப்பா, இந்த மாதிரி ஒரு உச்சக்கட்ட அதிரடியை கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. 15 பந்துகள் அரைசதம் கடந்தாரு. பவர் பிளேலயே Delhi Capitals அணி 92 ரன்களை எடுத்துட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்ச நாலாவது திசையிலையும் சதறடிச்சாரு ஜாக் ஃப்ரெஷர். முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப்பே 50-100ன்னு கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. முதல் விக்கெட்டை வீழ்த்த மும்பை இந்தியன்ஸ் பயங்கரமா தடுமாறினாங்க. ஃபினாலி ஜாக் ஃப்ரெஷர் விக்கெட்டை எடுத்தாங்க. ஜாக் ஃப்ரெஷர் 27 பந்துகள்ல 84 ரன்கள் எடுத்தாரு. அதுல 6 சிக்ஸர்களையும் 11 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு. இன்னொரு தொடக்க வீரரான அபிஷேக் போரல் மொத்தமா 27 பந்துகள்ல 36 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஒன் டவுன் வந்த சாய்கோப் அதிரடியில மிரட்ட கூடவே ரிஷப் பண்ட் போன மேட்ச்ல என்ன பண்ணாரோ அதே தான் இந்த மேட்ச்லயும் பண்ணாரு. வழக்கம் போல 6 4ன்னு விளாச டெல்லி கேபிட்டல் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. சாய்ஹோப் மொத்தமா 17 பந்துகள்ல 41 ரன்கள் எடுத்தாரு. அதுல 5 சிக்ஸர்களை விளாசி இருந்தாரு. Delhi Capitals அணி 16 ஓவர்களே 200 ரன்களை கடந்துட்டாங்க. கடைசியா ரிஷப் பண்ட் 19 பந்துகளை 29 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க அக்சர் பட்டேல் அவரோட பங்குக்கு 6 பந்துகளை 11 ரன்கள் எடுத்திருந்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 25 பந்துகளை 48 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 6 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களை Delhi Capitals அணி 257 ரன்கள் எடுத்தாங்க. 4 விக்கெட் இழப்புக்கு 258 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. பட் எதிர்பார்த்த தொடக்கம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கிடைக்கல. ரோஹித் சர்மா 8 பந்துகளை 8 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. இஷான் கிஷன் 14 பந்துகளை 20 ரன்கள் எடுத்து நடைய கட்ட சூரியகுமார் யாதவ் அதிரடியை காட்டினாரு. பட் இருந்தாலும் பெரிய இன்னிங்ஸ் ஆட முடியல. 13 பந்துகளை 26 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணி பவர் பிளேக்குள்ளேயே முக்கியமான 3 விக்கெட்டுகள் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகுதான் ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க திலக் வர்மாவும் கேப்டன் Hardik pandyaவும். இந்த ஆண்டு IPL தொடர்ல பேட்டிங்ல ரொம்பவே கஷ்டப்பட்டாரு Hardik pandya. ஆனா இன்னைய போட்டியில 6 4 வெளுத்து எடுத்தாரு. பட் tilak Varma கொஞ்சம் பொறுமையா தொடங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல ஸ்கோர் நல்லாவே வந்துச்சு. அதற்கு முக்கிய காரணம் கேப்டன் Hardik pandya. இந்த ஆண்டு IPL தொடர்ல முதல் 50 அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் 24 பந்துகள்ல 46 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல 3 சிக்ஸர்லையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. மும்பை இந்தியன்ஸ் ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே டெல்லி கேபிட்டல்ஸ்ல இம்பாக்ட் பிளேயரா உள்ள வந்த ரசிக்தார் தான். ரன்களையும் விட்டு கொடுக்கல, விக்கெட்டுகளை தட்டி தூக்கிட்டே இருந்தாரு. அடுத்து வந்த நேஹல் வதேரா 2 பந்துகளை 4 ரன் எடுத்து வெளியேற மும்பை இந்தியன்ஸ் அணி பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் அதிரடியை தொடங்கினாரு tilak Varma. கை கொடுக்க உள்ள வந்தாரு Tim David. இவங்க ரெண்டு பேரும் Delhi Capitals பந்து வீச்சை பிரிச்சு எடுக்க அற்புதமா அபாரமா விளையாண்ட Tilak Varma அரைசதம் கடந்தாரு. மும்பை இந்தியன்ஸ் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. மும்பை இந்தியன்ஸ் வெற்றிக்கு கடைசி 18 பந்துகள் 64 ரன்கள் தேவைப்பட்டது. இறுதி கட்டத்துல அதிரடியை காட்டி போராடி பார்த்தாங்க டிம் டேவிட்டும் திலக் வர்மாவும். பட் முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு Tim David. மொத்தமா 17 பந்துகளை 37 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 2 ஒன்றையும் விளாசி இருந்தாரு. உள்ள வந்த நபி 4 பந்துகளை 7 ரன்கள் எடுக்க பியூஷ் சாவ்லா முதல் பாலே சிக்ஸர் விளாசினாரு. இதனால மும்பை இந்தியன்ஸ் வெற்றிக்கு கடைசி ஒரு ஓவர்ல 25 ரன்கள் தேவைப்பட்டது. கடைசி ஓவர் வீசினாரு முகேஷ் குமார். முதல் பந்திலே 2 ரன் எடுக்க முயற்சி பண்ணாரு Tilak Varma, ரன் அவுட் ஆகிட்டாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 4 பவுண்டரியும் எடுத்து கடைசி வரைக்கும் போராடி இருந்தாரு. Tilak Varma விக்கெட் விட்டவனே அங்கேயே மும்பை இந்தியன்ஸ் ஹோப் முடிஞ்சிருச்சு. போராடி பார்த்த மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 247 ரன்கள் எடுத்தாங்க 9 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த பியூஷ் சாவ்லா 4 பந்துகளை 10 ரன்களும் வுட் 3 பந்துகளை 9 ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதனால Delhi Capitals அணி இந்த போட்டியில 10 ரன்கள் வித்தியாசத்துல த்ரில்லிங் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே மும்பை இந்தியன்ஸ் அணி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வின் பண்ணியிருந்திருக்க முடியும். பட் நல்ல ஒரு மேட்ச் அமைஞ்சிருக்கு. IPL தொடரோட செகண்ட் ஹாஃப்ல Delhi Capitals அணி நல்லாவே மூவ் ஆன் பண்ணியிருக்காங்க. பட் மும்பை இந்தியன்ஸோட தோல்வி கன்டினியூ ஆகிட்டே இருக்கு. அடுத்தடுத்த போட்டிகள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மும்பை இந்தியன்ஸ் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.